அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய ஆன்மீக சிந்தனையில் சத்குரு தாரக பிரம்மா ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளிலிருந்து பரம புருஷன்தான் வேதங்களல்ல என்ற சொற்பொழிவை பார்க்கலாம். இந்த சொற்பொழிவை ஆனந்த வச்சனாமிர்தம் பனிரெண்டாம் பாகத்தில் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். சென்ற இரவு தர்ம மகா சக்கரத்தின் போது பரமபுருஷன்தான் பாவனைக்குரிய ஒரே பொருள் என்று நான் கூறினேன். நாகரிகம் துவங்கிய போது, அதாவது வரலாற்றுக்கு முந்தைய கற்கால மனிதர்கள் இயற்கையை வழிபடுகின்றவர்களாக மாறினார்கள். மனித சமுதாயமும் நாகரிகமும் சிறிது முன்னேற்றம் அடைந்த போது திரை மறைவில் இருக்கின்றவனை கண்டுபிடிப்பதற்காக சித்தாந்தங்களை ஆராய துவங்கினார்கள் மனிதர்கள். இயற்கையின் இத்தனை படைப்புகளுக்கு பின்னால், இத்தனை அழகிய தோற்றங்களுக்கு பின்னால், பல்வேறு ஒளிகளும் வண்ணங்களும் நிறைந்த தோற்றங்களுக்கு பின்னால் ஒருவன்தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றான். அவன்தான் பரமபுருஷன். ஆனால் இந்த தேடுதலின் போது, இந்த அறிவின், இந்த உள்ளுணர்வின் தேடுதலின் போது அவர்கள் பற்பல வேதங்களை உருவாக்கினார்கள். அவர்களுடைய தர்க்க நியாயம் தோற்று போகின்ற இடங்களில் இது கடவுளின் வார்த்தைகள் என்று கூறினார்கள். இப்படி மனித சமுதாயத்தை ஒன்று சேரவிடாத காரியங்கள் பலவற்றை செய்தார்கள். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ, அறிந்தோ அல்லது அறியாமலோ அவர்கள் பிரிவினை உணர்வுகளை ஊக்குவித்தார்கள். அந்த வேதங்களுக்கு பின்னால் சத்தியத்தின் உண்மை சாரம் மறைந்தே கிடந்தது. முன்னொரு காலத்தில் யுதிஷ்டிர மகாராஜாவிடம் மனித மதிப்பை பற்றி, அதாவது மனிதனின் முக்கிய மதிப்பாகிய ஆன்மீகத்தை பற்றி பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அதில் மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், சரியான அணுகுமுறை என்ன, சரியான அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான்.
பல்வேறு வேதங்கள் பல்வேறு வழிமுறைகளை சொல்லுகின்றன. பல்வேறு சமுதாய சட்டங்கள் பலவற்றை சொல்லுகின்றன. இந்த நிலையில் ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்வான்? ஒரு சாதாரண ஆன்மீக சாதகன் என்ன செய்வான் என்று கேட்கப்பட்டது. ஸ்ருதயோ விபின்னஹ ஸ்மிருதயோ விபின்னஹ நயக்க முனிர் ஜஷ்ய மதம் நாபின்னம் தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயாம் மகாஜனோஜேன கதஹ பந்தஹ என்று யுதிஷ்டிரன் பதிலளித்தான். பல்வேறு வேதங்கள் பல்வேறு விஷயங்களை சொல்கின்றன. அவை சில சமயங்களில் ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கின்றன. இந்த நிலையில் என்ன செய்வது? ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்வது? யாரை பின்பற்றுவது? யாரை பின்பற்றாமல் இருப்பது? ஸ்மிருதையோ விபின்னா. இந்த உலகில் பல வகையான சமுதாய சட்டங்கள் உள்ளன. இதில் எதை பின்பற்றுவது, எதை விடுப்பது? அறிவு மேதைகள் பலர் உள்ளனர். அவர்களுடைய கருத்துக்களிலும் வித்தியாசங்கள். ஒரு அறிவாளி மற்றொரு அறிவாளியின் கருத்தை ஆதரிப்பதில்லை, ஒத்துக்கொள்வதில்லை. இந்த அறிவாளிகளின் மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால், அவர்கள் எப்போதும் வேற்றுமையைத்தான் ஊக்குவிப்பார்கள், வேறுபாடுகளைத்தான் ஆதரிப்பார்கள். முன்னொரு காலத்திலே ஒரு ஆன்மீக சாதகர் இந்த அறிவாளிகளை மெருகு பூசிய பிசாசுகள் என்று கூறினார். நாயேக்க முனிர் ஜஷ்ய மதம் நா பின்னா. அப்படி என்றால் தர்மத்தின் ரகசியம் எங்கே இருக்கிறது? தர்மா என்றால் ஆன்மீகம் என்று பொருள், ஆவிகள் உலகம் என்று பொருள் அல்ல. தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயாம். அந்த பரம்பொருள், அனைத்தையும் ஆளுகின்ற பொருள், தர்மத்தின் முடிவான சாரம் ஒருவருடைய நான் உணர்வுக்குள் தான் ஒளிந்திருக்கின்றது. அதாவது அதை நீங்கள் உங்களுக்குள் தான் தேட வேண்டும், வெளியில் அல்ல. அனைத்துமே உங்களுக்குள் தான் இருக்கின்றது. ஏனென்றால் பரமபுருஷன் எப்போதுமே உங்களுக்கு உள்ளே தான் இருக்கின்றான், உங்களுடைய இதயத்திற்குள்ளே தான் இருக்கின்றான். அதனால் அவனை உங்களுக்குள் தேடுங்கள். ஓ ஆன்மீக சாதகர்களே, வெளியே தேடாதீர்கள், உங்களுக்குள், உங்களுடைய ஜீவனுக்குள் தேடுங்கள். மகாஜனோஜேன கதஹ ச பந்தா. நீங்கள் கடந்த கால சாதகர்கள் பின்பற்றிய, கடந்த கால கௌலாக்கள் பின்பற்றிய வழிமுறைகளை, பின்பற்றிய பாதையை, பின்பற்றிய நெறியை பின்பற்ற வேண்டும்.
உங்களுடைய மறைஞான விஞ்ஞானத்தை நீங்கள் நடைமுறையில் பின்பற்ற வேண்டும். உங்களுடைய பாவனைக்குரிய ஒரே பொருள் பரம்பொருள்தான், வேறு மூட நம்பிக்கையோ அல்லது வேறு வேதங்களோ அல்ல. இந்த சொற்பொழிவு இத்துடன் முடிவடைந்தது. இந்த சொற்பொழிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி காலையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பிஎச் மாநகரத்திலே சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கம் இது. நன்றி.